சில பேர் தலை வாழ்க தலை. ஒரு மணி நேரம் கழிச்சு நான் பார்க்குறேன், காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து. ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம தலை படம் ரிலீஸ் ஆயிருக்கு. வண்டி எடுத்துட்டு நேராக தேட்டருக்கு கிளம்பியாச்சு. நம்ம kovilpatti யில் இருக்கிற சத்யபாமா தேட்டருக்கு தான் கிளம்பியாச்சு. போய் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு ஷோ போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட பேர் வந்திருப்பாங்க போல. பைக்ஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கு. ஏன்னா இது பைக்கர் படங்கிறதுனால மேக்ஸிமம் பைக்கில் தான் எல்லாமே இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம போய் ஒரு இடத்துல உட்கார்ந்த பிறகு கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நோக்கி வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது தேட்டருக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்துட்டே இருக்குது. ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. அதனால படம் ஸ்டார்ட் ஆகிறப்போ வரலாம் அப்படின்னு சில பேர் கூட எதிர்பார்த்துட்டு இருப்போம், எதிர்பார்க்கலாம். டிக்கெட்டு காமிச்சிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம் சரியான கூட்டம். உள்ளே நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிற்கிறதுக்கு மட்டும்தான் இடம் இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம். எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, விசில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தலை தலை தலைன்னு கத்துறாங்க. சில பேர் தலை வாழ்க தலை வாழ்கன்னு அந்த கோஷம் வேற போடுறாங்க. கேட்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்கவும் ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. கூட சேர்ந்து நாங்களும் கோஷம் போட்டோம். நம்ம தலையை பார்க்கறதுக்கு ஸ்க்ரீனுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலையாக போச்சு. சரி, அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட முடியுமா, ரெண்டு வருஷம் கழிச்சு வருது இல்லை, பொறுமையாக தான் பார்க்க முடியும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாராலையும் பொறுமையாக வெயிட் பண்ண முடியல. எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் பை ஒன்னாக மா ஒன் பை ஒன்னாக எல்லாரும் மேலே ஏறி போகணும் ஸ்க்ரீனுக்கு. உள்ளே போன உடனே ஸ்க்ரீனில் உட்காந்தோடனே படத்தை போட ஆரம்பித்தான். நம்ம நம்ம தலை ajith kumar அப்படிங்கிற பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் valimai அப்படிங்கிற டைட்டில் வந்துச்சு. எல்லாரும் கத்துனாங்க, கா பயங்கரமாக கத்துனாங்க. கூட சேர்ந்து நாங்களும் கத்துனோம். அதில் தாங்க எனக்கு தொண்டை ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என் வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தொண்டை குரல் மாதிரி இருக்கும் லைட்டாக. அந்த கத்தலில் தான் மாறி போச்சு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு தலை படம் வந்திருக்கு, நம்ம பார்த்துட்டு இது கூட பண்ணலான்னா எப்படி? முடிஞ்ச அளவு ஜம்முன்னு கத்தணும். படத்தை பார்த்துட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஒரு ஷார்ட்ஸ் போடலாம் அப்படின்னு ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி அப்படியே நான் ஷார்ட்ஸை போட்டேன். ஷார்ட்ஸை போட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு நான் பார்க்குறேன், காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து கொடுத்துருக்காங்க. காப்பிரைட் கிளைம் கொடுத்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை கொடுத்து சேனலுக்கே பெரிய ஆப்பா வச்சுட்டாங்க. அது ஒரு பெரிய கஷ்டமாக போச்சு. இப்போ காப்பிரைட் ஸ்ட்ரைக்கில் என்னோட சேனல் இருக்குது. அதை எப்படி ரிட்ரை பண்ணணும் அப்படின்னு எல்லா வழியும் பார்த்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்த நபருக்கும் மெயில் அனுப்பிச்சிருக்கிறேன். அது என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது பத்து நாள் கழிச்சு தான் தெரியும். சரி, பார்க்கலாம் எப்படின்னு. நல்லதே நடக்கும். படம் சூப்பராக இருந்துச்சு. படம் வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்ல நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. நிறைய மெசேஜும் படத்தில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய படம் இது. மறக்காமல் நம்ம Kalki Media Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா ஸ்ட்ரைக் விழுந்ததுக்காகவாவது லைக் போடுங்க. மற்றும் ஒரு புதிய வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.